அது என்னன்னு தெரியல, நான் வந்து சமைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, ஷெஃப் ஆகணும் தான் எனக்கு ஆசை. அந்த ஆசை இருந்ததுனாலயோ என்னவோ தொடர்ந்து நமக்கு சமைக்கிற மாதிரியே படங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ ஜெகமே தந்திரம்ல பரோட்டா போட்டோம், திருச்சிற்றம்பலம்ல வந்து டெலிவரி பாயாக இருந்தோம், ராயனில் ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருந்தோம், இந்த படத்தில் இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு நான் எழுதிக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணும்போதும் அந்த மாதிரி அது மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக நம்ம மாறுறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? மேனிஃபெஸ்டேஷனோட பவர் அப்படிங்கிறது அது என்னவோ அது நான் நடிகனான பிறகும் கூட அது என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இளைஞர்கள் வந்து நிச்சயமாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம என்னவா வாழ்க்கையில் ஆக விரும்புகிறோம், நம்ம என்ன சாதிக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம நம்பணும். ஆல்ரெடி அது நடந்துட்டா மாதிரி நம்ம நம்பணும். அதுக்காக கடுமையாக உழைக்கணும். அப்போ நிச்சயமாக யார் வேணால் என்ன வேணால் சாதிக்கலாம். அதை மெடிடேட் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய கோலுக்கு, நீங்கள் சாதிக்க நினைக்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகும். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கருத்து சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில் எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த இட்லி கடை ரொம்ப ஒரு சிம்பிளான படம், ஒரு ஹம்பிளான படம், ஒரு சாதாரண படம். ஆனால் உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் குடும்பத்தோட, உங்கள் குழந்தைங்களோட போய் ரசித்து எமோஷ்னலாக என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 9 மணிக்கு படம்னா 8 மணிக்கே ஒரு சில ரிவ்யூலாம் வரும். அதெல்லாம் நம்பாதீங்க. 9 மணிக்கு படம் ரிலீஸ் ஆனால் 12:30 மணிக்கு தான் படம் எப்படி இருக்குன்னே தெரியும். அதுக்கு முன்னாடியே நிறையா விமர்சனங்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் படம் பார்த்து முடிவு பண்ணுங்க, இல்லை உங்கள் நண்பர்கள் பார்த்துருப்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு படம் பார்க்கறதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க. சினிமாக்கு அது இன்னைக்கு ரொம்ப தேவை. சினிமா ஆரோக்கியமாக இருக்கணும், நிறைய படங்கள் நல்லபடியாக ஓடணும், எல்லார் படமும் ஓடணும், எல்லா தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும். சினிமாவை நம்பி சினிமா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய தொழில் சினிமாவை நம்பி நடக்குது. அதனால எல்லா படங்களும் ஓடுறது ரொம்ப முக்கியம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால சரியான விமர்சனங்களை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க படம் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். வட சென்னையை வருது கண்ணா அடுத்த வருஷம்.